மரங்களின் மாநாடுன்ட்டு நாம்தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் தலைமையில் நடக்குது. ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில். இங்கே திருத்தணி பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே வச்சுருக்கிறாங்கப்பா இந்த ப்ரோக்ராமு. எனக்கு என்னன்னா, இங்கே பாருங்கள், பந்தல் செலவெல்லாம் மிச்சம். பந்தல், அந்த வெயில் சுத்தமாக வெயிலே இல்லை. எவ்வளோ அழகாக ஒரு பெரிய காடு, எவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ப்ளசண்ட்டான ஒரு ஏரியா. அதுதான் இங்கே ஸ்பெஷலு. சுத்தமாக வந்து வெயிலே தெரியல, நல்ல காற்று, மரங்களின் மாநாடு. இந்த மரங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்க்கவே உண்மையிலே நல்லா இருக்குது. சூப்பராக காற்றடிக்குது. ஒரு ஏசி இல்லை, ஃபேன் இல்லை, சும்மா அப்படியே செம்ம சில்லுன்னு இருக்குது, அப்படியே குளுமையாக இருக்குது.
சவப்பெட்டி.